ஒரு கிலோவோட மதிப்பே வந்து 22,000 ரூபாய். ஒரு கிலோவோட மதிப்பு மட்டுமே இந்த ராக் பவுடர். உயிராற்றல் வேளாண்மைக்கு பயன்படுத்தக்கூடிய BD 501 சொல்லக்கூடிய கொம்பு சிலிக்கா. கொம்பு சிலிக்கான்னு சொல்லக்கூடியது வந்து நம்ம சிக்கி முக்கி கல்லுன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. மாட்டு கொம்பு எடுத்து அந்த கொம்புல வந்து இதை இட்லி மாவு பதத்துக்கு கொஞ்சம் கொழுக்கட்டை பதத்துக்கும் பிணைஞ்சு அதுக்குள்ள போட்டு பேக் பண்ணிட்டு 4 கிராம் போதுமானது. ரொம்ப வெளிர் பச்சை நிறங்களா இருக்கக்கூடிய தாவரங்கள்லாம் கூட இந்த ஆன்சிலிக்கா பயன்படுத்துனதுக்கு அப்புறம் பச்சையத்தை அதிகரிக்குது. அதன் காரணமா மகசூல் அதிகரிக்குது. வணக்கம், கலைத்தோட்டம் KRS form. என் பேர் ரவிசுந்தர். இது பேரணாம்பட்டு, வேலூர் மாவட்டத்துக்குள்ள பேரணாம்பட்டு தாலுகாவில் கெம்பசமுத்திர கிராமத்தில் அமைஞ்சிருக்கு. நான் இங்கே கடந்த 19 வருஷமா இயற்கை விவசாயம் மட்டுமே செய்து இயற்கை விவசாயத்திலே இந்த ஒரு 5 ஏக்கர் 30 சென்ட் இயற்கை விவசாயத்தில் மட்டுமே ஈடுபட்டு செய்துட்டு வந்துட்டு இருக்கிறோம். நஞ்சில்லா உணவை மக்களுக்கு உற்பத்தி பண்ணி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துலையும் நமக்கு சொந்த பயன்பாட்டுக்கு இருக்கட்டும்னு இந்த ஒருங்கிணைந்த பண்ணையத்தை வச்சு செய்துட்டு இருக்கோம். இதில் அடுத்தபடியாக இயற்கை விவசாயத்தோட உயிராற்றல் வேளாண்மைக்கு பயன்படுத்தக்கூடிய BD 501 சொல்லக்கூடிய கொம்பு சிலிக்கா. கொம்பு சிலிக்கான்னு சொல்லக்கூடியது வந்து நம்ம சிக்கி முக்கி கல்லுன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அது வந்து ரொம்ப பார்க்கறதுக்கு கண்ணாடி மாதிரி இருக்கும். அடித்தா செல் செல்லாக செதறும், ஸ்கொயர் ஸ்கொயராக டைமண்ட் மாதிரி கட் கட்டாக பீஸ் பீஸாக போகும். அந்த மாதிரி சிலிக்கா ஸ்டோன்னு சொல்லுவோம் நாங்கள் அதை. அந்த ஸ்டோனை எடுத்து உரல்ல இடித்து நயமாக தூளாக்கி அந்த தூளை ஜலிச்சு இதை வந்து பசுமாட்டு கொம்புல முன்னாடி நான் வேற ஒரு இதில் சொல்லியிருந்த பிரகாரம் சாண மூலிகை உரம் எப்படி தயாரிக்கிறோமோ அதே போல் பசுமாட்டு கொம்பு எடுத்து அந்த கொம்புல வந்து இதை இட்லி மாவு பதத்துக்கு கொஞ்சம் கொழுக்கட்டை பதத்துக்கும் பிணைஞ்சு அதுக்குள்ளே போட்டு பேக் பண்ணிட்டு நம்ம தொட்டி இருக்கு இல்லையா, அந்த தொட்டியில வந்து கீழே ஒரு அரை அடிக்கு வந்து மக்கனை தொழு உரம் போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த கொம்புல நிரப்பின சிலிக்கா பவுடர் நிரப்பின கொம்பை வச்சு வடக்கு நோக்கி அந்த நுனி இருக்கிற மாதிரி பார்த்து வச்சுட்டு அதை வந்து குறிப்பிட்ட நாளில் வச்சு எடுக்கணுன்ற ஒரு இது இருக்கு. அந்த காலகட்டங்களை வந்து எங்களுடைய கேலண்டர்லையும் புக்ஸ்லையும் இருக்கு. அது பிரகாரம் பார்த்து அதை பயன்படுத்தி அதுவும் 3 சீதோஷ்ண நிலையை வச்சு தான் அதுக்கப்புறம் எடுக்கிறோம். எடுத்து அதை பயன்படுத்தும் போது இது வந்து ஒரு ஏக்கருக்கு 4 கிராம் போதுமானது. ஒரு ஏக்கர் பயன்பாட்டுக்கு 4 கிராம் போதுமானது. ஆனால் இதை பயன்படுத்தும் போது 4 கிராம் 20 லிட்டர் தண்ணியில ஒரு 30லேருந்து 45 நிமிஷம் வரையிலும் இழவலமாக நல்லா சுற்றிட்டு clock wise anti clock wise நல்லா சுற்றி இது அந்த தண்ணியில் நல்லா உறவாடி கலந்ததுக்கு அப்புறமா இதை ஒரு ஸ்ப்ரேயரில் மருந்தடிக்கக்கூடிய உபகரணத்தில் ஃபாகுன்னு சொல்லக்கூடிய பனி போல போகணும், புகை மாதிரி வரணும். அந்த மாதிரி இருக்கக்கூடியது. இப்போ நமக்கு ஒரு வயல் இருக்குன்னாக்கா வயலில் 4 பக்கமும் வரப்பு மலையே அடிச்சுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் மத்தியில கூட்டல் குறி கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு அடிச்சுட்டு விட்டுட்டா போதும். அது வானத்தை நோக்கி அடிக்கணும். இதை அடிக்க வேண்டிய நேரம் காலையில 6 மணிலேருந்து 8-9 மணிக்கு முன்னாடி முடிச்சிடணும். என்ன காரணம்னு சொன்னா இந்த வெயில் ஏறுறதுக்கு முன்னாடி இந்த சிலிக்காவை அடிக்கணும். இந்த சிலிக்கா மட்டும் அந்த மாதிரி பயன்படுத்தணும். காலை நேரம் மட்டும் தான் பயன்படுத்தணும், மாலை நேரத்தில் இல்லை. இது முடிஞ்ச அளவுக்கு பௌர்ணமியிலும் மேல் நோக்கு நாளில் மட்டுமே தாவரங்களுக்கு மேலே தெளிக்கணும். எங்க உயிராற்றல் வேளாண்மை காலண்டர் பிரகாரம் அதை பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி இதை கொடுக்கணும். அப்படி கொடுக்கறதுனால என்ன நன்மைன்னு சொன்னா, நம்மலாம் சின்ன பயலுகளா இருக்கும்போது இந்த பூத கண்ணாடின்னு சொல்லிட்டு குவி லென்ஸ் இருக்கும். அந்த குவி லென்ஸை வச்சு சூரியனை வச்சு இப்படி வச்சோம்னா அது ஒரு லென்ஸு வந்து ஒரு டாட் அங்கே உக்காரும். அது ஒரு பேப்பர் வச்சாலோ இல்லை பஞ்சு வச்சாலோ கொஞ்ச நேரம் அப்படியே அசையாம பிடிச்சிட்டு இருந்தோம்னா அது வந்து புகை வந்து பத்திக்கிடும். அந்த கான்செப்டே தான் இந்த ஹேண்ட் சிலிக்கா வரக்கூடியது. இந்த ஹேண்ட் மெனூர்னு சொல்லக்கூடிய இந்த சிலிக்காவில் வரக்கூடியது அதே கான்செப்ட். தாவரத்துங்கள் மேல நம்ம மேல் நோக்கி புகையா அடிக்கும் போது அந்த புகையோட கலந்து வந்த இந்த கண்ணுக்கு தெரியாத நுண் துகள்கள் தாவரத்து மேல இருக்க இலை துவாரங்கள் மேல போய் படியுது. அப்படி படிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம காலையில 7ல இருந்து 9க்குள்ள அடிக்கும் போது சூரிய ஒளி மேல வரும்போது போட்டோ சிந்தட்டிக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய சூரிய ஒளி வந்து சூரிய கிரணங்கள் கதிர்கள் வந்து இந்த இலை மேல விழும்போது இந்த இலை மேல படிஞ்சிருக்கக்கூடிய இந்த துகள்கள் வந்து அதை உள்கிரகிச்சு இந்த குவிலன்ஸோடைய வேலை என்ன செய்தோ அதே இதோ வந்து இந்த தாவரத்தின் பேர்ல இருக்கிறதுல செய்யும் போது இந்த சூரிய ஒளியோட உள்கிரகிக்கிறது ஜாஸ்தி ஆகுது தாவரங்களுக்கு. அதாவது செடியோ பயிரோ மரமோ எது எடுத்தாலும் இலை மேல இது படும்போது அந்த சூரிய வெப்பத்தை வந்து உள்கிரகிக்கிறது அதிகமா உள்கிரகிக்குது. உள்கிரகிக்கும் போது அதன் காரணமா பச்சையத்தை அதிகரிக்க செய்யுது. ரொம்ப வெளிர் பச்சை நிறங்களா இருக்கக்கூடிய தாவரங்கள் எல்லாம் கூட இந்த ஹேண்ட் சிலிக்கா பயன்படுத்துனதுக்கு அப்புறம் பச்சையத்தை அதிகரிக்குது. அதன் காரணமா மகசூல் அதிகரிக்குது, விளைச்சல் அதிகரிக்குது. இது வந்து சூரியன்ல இருந்து எடுக்கக்கூடிய சக்தி வந்து இந்த தாவரத்துக்கு எது தேவையோ அந்த சக்தியை எடுக்கக்கூடிய ஊன்றுதலாகவும் தூண்டுதலாகவும் இந்த ஹேண்ட் சிலிக்கா இருக்கு. அது போக இன்னும் இந்த பூச்சி மேலாண்மை பயன்படுத்துறோம் இல்லைங்களா, அதுல சில பூச்சிகளை வந்து நமக்கு கண்ணுக்கு தெரியாம முட்டைகள் இட்டு வச்சிருந்தா இந்த ஹேண்ட் சிலிக்கா அடிக்கிறதன் காரணமா அந்த முட்டைகள் வந்து அது வந்து கருத்தரிச்சு அதை பொறிக்குது இல்லையா குஞ்சு வர்றதுக்கு, அந்த மாதிரி வராம இன்மெச்சூர்னு சொல்லக்கூடிய பாதியிலே அதோட லைஃப் அழிச்சிடுது. இந்த துகள்கள் அது மேல போய் படியும் போது சூரிய ஒளி அது மேல படும்போது உஷ்ணம் அதிகரிச்சு அந்த முட்டைகள் வந்து பக்குவமா வந்து குஞ்சு பொறிக்கிற வாய்ப்பை இழந்துட்டு இடையிலேயே அழிஞ்சு போயிடுது. அந்த மாதிரி தன்மைக்கு இது பலன் உள்ளதா இருக்குது. அந்த மாதிரி இருக்கும்போது அதே போல இப்போ ஒரு தக்காளியோ இல்லை ஒரு கத்தரிக்காயோ வெண்டைக்காயோ ஏதாவது ஒன்று நம்ம அதுல இருந்து பயிர் பண்ணி எடுக்கும்போது இதை பயன்படுத்தி இருக்கிறோம்னா அதோடைய வாழ்நாள் நீட்டிப்பும் அதிகரிக்குது. அதே போல சுவையும் கூடுதலா இருக்குது. அருமையான சுவை இருக்கு இந்த இது பயன்படுத்தும் போது. அது கூட இந்த மீன் அமிலம், ஜீவாமிர்தம், பஞ்சகாவியம் இதையும் அது கூட சேர்த்து தான் நம்ம இதை பயன்படுத்துகிறோம். அப்படி படுத்தும் போது ரொம்ப அபரிமிதமான ரிசல்ட்டை கொடுத்துருக்கு. இதெல்லாம் நாங்கள் கண்ட உண்மை. இது போக நம்ம பீடி ப்ரிப்பரேஷன் சொல்லிட்டு வரக்கூடியது தொழு உரங்களோடு சேர்த்து இந்த சிறகுகள்லாம் சேர்த்து நம்ம வேற தொழு உரம் செய்கிறோம். அந்த செய்தோம்னாக்கா அதையும் இதுக்கு இடுபொருளாக இட்டுக்கிறோம். அது போல் இப்போ நாங்கள் இந்த மாதிரி வர்பல்லா ஃப்ளோ ஃபார்மில் இதெல்லாம் ஓட்டிட்டு தரை வழியாக வேர் வழி ஊட்டமாக கொடுக்கணும்னா எங்களுக்கு இந்த வர்பலா ஃப்ளோ ஃபார்மில் வச்சுட்டு அங்கே நாங்கள் மோட்டரில் வந்து வேற ஒரு சிஸ்டம் செட் பண்ணியிருக்கிறோம். அந்த ட்ரம்மில் அதை கொடுத்துட்டு பாசனத்துக்கு வச்சுட்டு அந்த வால்வை திருப்பிட்டோம்னா அதுவே உறிஞ்சி தண்ணியோட கலந்து போய்க்கும். அந்த கட்டுமானத்தை காட்டுங்களா? அதாவது இப்போ தரை வழி பயன்பாட்டுக்கு நான் சொல்லிட்டு இருந்தேன் இல்லைங்களா, சாண மூலிகை உரம், கொம்பு சாண உரம், பஞ்சகாவியம், ஜீவாமிர்தம், மீன் அமிலம், இது போல எல்லா இடுப்பொருட்களும் வேறு வழியாக கொடுக்கக்கூடிய பாசனத்துல கொடுக்கக்கூடியதுக்கு முதல்ல வீரியப்படுத்துறதுக்காக அந்த சாண மூலிகை உரம், கொம்பு சாண உரம், பஞ்சகாவியம், ஜீவாமிர்தம், மீன் அமிலம் இது எல்லாமே இதில் வச்சு அந்த 1 HP மோட்டரை வச்சு இதில் ஒரு மணி நேரம் அந்த திரவத்தை உயிர்ப்பிக்க வைக்கிறோம். அதாவது உறக்க நிலையில இருக்கக்கூடிய இதை வந்து புத்துணர்ச்சி ஆக்கி அதெல்லாம் விழிப்புணர்வாக்கி அதை உற்சாகப்படுத்தி அதுலேருந்து வந்ததுக்கு அப்புறம் 1 hour அது ஓடி முடிஞ்ச உடனே அந்த பைப் அந்த பக்கம் போறதை எடுத்து இதில் விட்டுருவோம். இந்த ட்ரம்ல விட்டுட்டு இதை நிரப்பிடுவோம். இதை நிரப்பினதுக்கு அப்புறமா இது வந்து 500 லிட்டர் கெப்பாசிட்டி. இந்த ஹோல்ஸ் வரையிலும் எடுத்தோம்னாக்கா 400 லிட்டர் வரும். இந்த 400 லிட்டர் வந்து பாசனத்துக்கு வச்சுட்டோம்னாக்கா 2 ஏக்கருக்கு பயன்படுத்தக்கூடும். இந்த 2 ஏக்கருக்கு பயன்படுத்தக்கூடியதாக இருக்கிறதுனால இதில் வச்சுட்டு இதில் ஒரு ஃபுட்பால் வச்சிருக்கோம். இந்த ஃபுட்பால் இதில் போட்டு மோட்டர் ரன்னிங்ல இருக்கும்போது இதை பார்ஷியல் ஓப்பன் இப்படி இப்படி பண்ணிட்டா இங்கிருந்து தண்ணி இழுத்துக்கிட்டு வந்து இதுல போயிட்டு பாசனத்துக்கு போயிடும். இப்படி பாசனத்துக்கு போகும்போது எந்த வயல்ல நம்ம அங்க வால்வு ஓப்பன் பண்றோமோ அந்த இடத்துக்கு இந்த திரவ உரம் கூட தண்ணியோட பாசனத்தோட சேர்ந்து வேறு வழியா போயிடும். அப்படி போகும்போது நமக்கு வேலை வாய்ப்பு, ஆளுகளுடைய பாரம் குறையுது. ஆள் இல்லைன்னாலும் நம்மளே ஹேண்டில் பண்ணிக்கலாம். அந்த இதுக்காக வேண்டி இந்த அமைப்பு செய்திருக்கிறோம். இப்படிதான் நாங்கள் இதில் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். அதே போல் என்னுடைய கிணத்துல வந்து ஒரு 2 மணி நேரம் 2.5 மணி நேரம் தண்ணி ஒரு நாள் ஒன்றுக்கு ஊறும். மற்றபடி அது தண்ணி பத்தாது அப்படிங்கிறதுக்காக எங்களுடைய போர்லேருந்து இதுக்கு விட்டுருவோம். இரவெல்லாம் வந்து 3 பேஸ் இருக்கும்போது போர்லேருந்து விட்டுட்டு இந்த வால்வை திறந்துட்டோம்னா தண்ணி இது குதிக்கும். இப்போ என்னுடைய கிணத்துல வந்து ஒரு நாளைக்கு ஓட்டிட்டு விட்டோம்னா 24 மணி நேரத்தில் ஒரு 2.25 மணி நேரத்துல 2.5 மணி நேரம் 7.5 HP motor 2.5 inch தண்ணி கிடைக்கும். இது தண்ணி பற்றாக்குறை இருக்குது அப்படின்றதுக்காக வேண்டிட்டு எங்களுடைய போர் இருக்குது. போர்லேருந்து இரவுல வந்து போட்டு விட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக 3 பேஸ் இருக்கும்போது மட்டும் இதில் ரொம்ப சேஞ்ச் ஓவர் சுவிட்சு வச்சுருக்கோம். சேஞ்ச் ஓவர் சுவிட்சை சேஞ்ச் பண்ணிட்டா இந்த மாதிரி தண்ணி வந்து இந்த கிணத்துல குதிச்சுக்கிட்டு இருக்கோம். இது வந்து இப்போ இந்த 1.25 இன்ச் தண்ணி வந்துட்டு இருக்கு தொடர்ந்து. இந்த கிணறு வந்து 2015 கீழெல்லாம் இடிஞ்சு விழுந்துட்டு இருந்தது. அதெல்லாம் என்னுடைய அனுபவத்தை பயன்படுத்தி நானே இதை ஆளுங்களை வச்சு செய்ய வச்சிருக்கேன்.
அப்போ ஒரு 5000 ரூபாய் 5 லட்ச ரூபாய் செலவாச்சு இதுக்கு. இப்போ இந்த கிணறு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது நமக்கு. தண்ணி வசதிக்கு எல்லாமே வறட்சியில் கூட தண்ணி இதில் இருக்குது. ஒரு மணி நேரம் தண்ணியாவது கிடைக்கும், அது போல் இருக்குது. இப்போ பாசனத்துக்கு அந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி செயல்படுறது. இந்த சிலிக்கா உரத்தோட பயன்பாடு சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி விவசாய பெருமக்களும் இயற்கையில் ஈடுபடக்கூடியவங்க இதை பயன்படுத்தி பலன் அடையணும்னு வேண்டி கேட்டுக்கிறேன். இது வந்து தயாரிக்கிறது எல்லாருக்கும் முடியாது. அந்த மாதிரி இருக்கும்போது சிவா ஆர்கானிக் குழுவில் சிவசங்கரன் ஐயா கிட்ட தொடர்பு கொண்டா அவங்க இதை கொடுக்குறாங்க. என்னுடைய தேவைக்கு நான் பயன்படுத்தி இதை நானே உருவாக்கி நானே வச்சிருக்கேன். இந்த ராக் பவுடர் மட்டும், அதாவது சிலிக்கா ராக் பவுடர் மட்டும் எங்கள் குருநாதர்கிட்ட இருந்து நான் வாங்கினேன். 3000 ரூபாய் ஒரு கிலோன்னு சொல்லிட்டு 2 கிலோ 6000 ரூபாய் கொடுத்து வாங்கி கொம்பு சாணத்தில் நிரப்பி அதை ஒரு 7 மாதம் வரையிலும் பூமிக்குள்ளே வச்சிருந்து அதுக்கப்புறம் எடுத்து வச்சிருக்கேன். என்கிட்ட இப்போ இது ஒரு 1.5லேருந்து 1.75 கிலோ ஸ்டாக் வச்சுருக்கேன். ஒரு கிலோவோட மதிப்பே வந்து 22,000 ரூபாய் ஒரு கிலோவோட மதிப்பு மட்டுமே இந்த ராக் பவுடர். இது வந்து ஒரு ஏக்கருக்கு ஒரு டைம் பயன்படுத்துக்கு 4 கிராம் போதுமானது. அது போல் அந்த மாதிரி இருக்கிறதுனால நமக்கு ஒரு ஏக்கருக்கு வருஷத்துக்கே மொத்தமாக சேரும்போது இது ஒரு 50 கிராம் போதுமாக இருக்கும் ஒரு வருஷத்துக்கு. அது போல் இது எல்லாரும் பயன்படுத்தி பலனடையணும்னு விரும்பி கேட்டுக்கிறேன். நன்றி.